Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பிஸ்தா பருப்பு தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த பிஸ்தா பருப்பு மட்டும் ஒரு மூணு பருப்பு மட்டும் நல்லா இடித்து அதோட தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க. மூன்றே மூன்று பிஸ்தா பருப்பு மட்டும் ஒரு நாளைக்கு வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது இது நம்மளுடைய கண் பார்வையை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்துங்க. கண்களில் புரை வளர்ந்தாலும் சரி அதை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதே மாதிரி இதய நோய்களை முழுமையாக சரி செய்யும். நம்ம இதயத்தை ரொம்ப ரொம்ப பலமாக வச்சிருக்கும் இது. இந்த பிஸ்தா பருப்பில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளுடைய உடலுக்கு நல்ல பலத்தை தரக்கூடியது. அதே மாதிரி தாம்பத்தியத்தில் ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் விந்துவை வெளியேற்ற விடாமல் விந்துவை சீக்கிரமாக கட்டித்தன்மையாக்க இந்த பிஸ்தா பருப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. அதே மாதிரி உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கொழுப்புகளை அதிகம் சேர்த்து தீமை செய்யக்கூடிய கொழுப்புகளை குறைக்கக்கூடியது. மேலும் நம்மளுடைய உடல் நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கணும்னா டெய்லி நீங்கள் மூணே மூணு இந்த பிஸ்தா பருப்பை மட்டும் வெறுமனாகவே நீங்கள் மென்று சாப்பிட்டா கூட போதுங்க. உடலும் நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதே மாதிரி இளமையையும் அதிகரிக்கக்கூடியது. சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க.